அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. ஆமீன். எங்கள் வீட்டில் விசாலத்தன்மை ஏற்படுத்துவாயாக. ஆமீன். எங்கள் வாழ்வாதாரத்தில் அபிவிருத்தியை வழங்குவாயாக யா ரஹமானே. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, இந்த சூரா 11 தடவை ஓதி வந்தால் வீட்டில் பணம் அதிகரிக்கும், கஷ்டம் ஒவ்வொன்றாக நீங்கும், நமது வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மிகவும் முக்கியமான அல்லாவினால் அருளப்பட்ட அல் குர்ஆன் வசனங்கள். நமக்கு ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்த்து கொள்ள முடியும் என்று அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனங்கள் மூலமாக நமக்கு தெளிவாக காட்டுகிறான். தினமும் 11 தடவைகள் இந்த சூறாவை ஓதி வந்தால் செல்வ ரீதியான பிரச்சனைகள், வறுமை ரீதியான பிரச்சனைகள், பொருளாதார சிக்கல்கள், நமக்கு எந்தெந்த வகையில் எல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ அந்தந்த வகையில் எல்லாம் அல்லாஹ் நமக்கு தீர்வை தருகிறான். சூரத்துல் லுஹா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். வஸ்ஸுஹா, முற்பகல் மீது சத்தியமாக. வல்லைலி இஸா சஜா, ஒடுங்கிக் கொண்டிருக்கும் இரவின் மீது சத்தியமாக. மா வத்தாக ரப்புக வமா ஹலா, உம்முடைய இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, அவன் உம்மை வெறுக்கவும் இல்லை. வலல்லாஹிரத்து கைருன் லகா மினல் ஊலா, மேலும் பிந்தியது மறுமை முந்தியது இம்மை விட உமக்கு மேலானதாகும். வலா சோஃபா யுஹத்திக ரப்புக ஃபத்ரஜா, இன்னும் உம்முடைய இறைவன் வெகு சீக்கிரம் உமக்கு உயர் பதவிகளை கொடுப்பான், அப்பொழுது நீர் திருப்தி அடைவீர். அலம் எஜிதிகா எத்திமன் ஃபாஹ்வா, நபியே, அவன் உம்மை அனாதையை கண்டு அப்பால் உமக்கு புகலிடம் அளிக்கவில்லையா? வ வஜதகா ஜாலன் ஃபஹதா, இன்னும் உம்மை வழியற்றவராக கண்டு அவன் உம்மை நேர்வழியில் செலுத்தினான். வ வஜதகா ஆயிலன் ஃபஅக்னா, மேலும் அவன் உம்மை தேவையுடையவராக கண்டு உம்மை செல்வத்தால் தேவையில்லாதவராக்கினான். ஃப அம்மல் யதீமா வலா தஹர், எனவே நீர் அனாதையை கடிந்து கொள்ளாதீர். வ அம்ம சாஹிலா ஃபலா தன்ஹர், யாசிப்போரை விரட்டாதீர். வ அம்மா பி நியாமத்தி ரப்பிகா ஃபஹதீஸ், மேலும் உம்முடைய இறைவனின் அருட்கொடையை பற்றி பிறருக்கு அறிவித்துக் கொண்டிருப்பீராக. அல்ஹம்துலில்லாஹ். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன்.
வஸ்ஸுஹா வல்லைலி இஸா சஜா மா வத்தக ரப்புக வமா கலா வலல் ஆஹிரத்து ஹைருன் லகா மின் உலா வலல் சோஃபா யுஹத்திக ரப்புக ஃபத்ரஜா அலம் யஜிதுக யதீமன் ஃபஹவ்வா வ வஜதக ஜாலன் ஃபஹதா வ வஜதக ஆயிலன் ஃபஅக்னா ஃபம்மல் யதீம வலா தஹர் வ அம்ம சாஹிலா ஃபலா தன்ஹர் வ அம்மா பினியாமத்தி ரப்பிக ஃபஹதீஸ். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் சிரமப்படுவோருக்கு உதவி செய்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் உதவி செய்கிறான் என்று கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.